ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே விஜயோட தாத்தா பாட்டி வந்து கேட்பாங்க, என்னங்க இந்த பொண்ணு அதுக்கு தாங்க நான் வேண்டான்னு சொன்னேன் பார்த்தியா, இன்றைக்கி அவளோட வாழ்க்கையை நல்லா ஆக்கிட்டு இன்றைக்கி நம்ம பேரனோட வாழ்க்கையை எந்த மாதிரி பண்ணிட்டா பார்த்தியா, அவனே இப்போ தான் மனசு மாறி ஒரு கல்யாணம் பண்ணி அதுவும் காவேரி பிடிச்ச மாதிரி வாழ்ந்துன்னு டைமில் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையாங்க? நான் உங்களை தான் திட்டுவேன், நான் அந்த பொண்ணை வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க நான் ஆரம்ப காலத்துலேருந்தே சொன்னேன், பாவம் மனநிலை பாதிக்கப்பட்டுக்கிறான்ட்டு இன்னைக்கு இட்டுன்னு வந்து இவ்வளோ பண்ணி அந்த நன்றி கடன் ஏதாவது அவனுக்கும் அவங்க மாமனுக்கும் ஏதாவது இருக்கா? இன்னைக்கு விஜயோட வாழ்க்கை எப்படி நாசம் பண்ணிட்டானே. ஏற்கனவே என் மருமகன் வந்து விஜயோட வாழ்க்கையை நாசம் பண்ணான், இப்போ அவனை வீட்டை விட்டு அனுப்பணும். இப்போ பார்த்தா பத்தாததுக்கு இந்த வெண்ணிலாவோட குரூப் வந்து என் பேரனோட வாழ்க்கையே நாசம் பண்ணுறாங்க, என் குடும்பத்தை என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு நினச்சி பார்க்கும் போதே எனக்கு பயமாக இருக்குன்ட்டு அங்கே வந்து தாத்தா வந்து சொல்லுவார். விடுடி, விஜயோட வாழ்க்கையை விஜய் நல்லபடியாக பார்த்துப்பான். ஆமாம், இந்த நொண்டி சாக்கு சொல்லிக்கினே அவன் வாழ்க்கையை கெடுக்கிற ஆள் மொத்தமே நீங்கள் தாங்க, உங்களை சொன்னால் நீங்கள் எல்லாம் திருந்துவீங்கன்னு பாட்டி ரொம்ப கோவப்படுறாங்க. வீட்டில் யாராவது ஒரு பெரியவங்க சொன்னால் அது நல்லதுக்கு மட்டும்தான்ட்டு நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்க. அட்வான்ஸாக போனால் இப்படி தாங்க சேதாரமாக ஆகும். மகாநதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.